الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. இன்று நாங்கள் அல் ஹாஃபில் இப்னு ஹஜர் ரஹ்மஹுல்லா அவர்கள் எழுதிய புலூகுல் மராம் மின் அதில்லத்தில் அஹ்காம் என்ற நூலிலிருந்து பாபுல் ஆனியா என்ற தலைப்பிலே இது உள்ள ஹதீஸ்களை நாங்கள் பார்ப்போம். பாபுல் ஆனியா என்று சொன்னால் பாத்திரங்கள் பற்றிய பாடம். அல் ஆனியா என்பது ஜம்மு இனா, இனா என்ற சொல்லுக்கு உரிய பன்மைதான் ஆனியா. இனா என்று சொன்னால் பாத்திரம், அதற்கு ஜம்முல் ஜம்மு அல் அவானி என்று சொல்வார்கள். அரபிகளிடத்திலே காணப்பட்ட, ரசூலுல்லாவுடைய காலத்திலே காணப்பட்ட பெரும்பாலான பாத்திரங்கள் கல்லினால் வடிக்கப்பட்டதாக இருக்கும், அல்லது மரத்தினால் செய்யப்பட்டதாக, மரத்திலே குடையப்பட்டதாக இருக்கும். இதுதான் அவங்களுடைய அந்த பாத்திர முறைகள். ஹிஜாஸ், யமன் போன்ற பகுதிகளிலே அந்த பாத்திரங்கள் இவ்வாறு தான் செய்யப்பட்டு வந்தன, கல்லிலும் மரத்திலும். இந்த பாடத்திலே பாபுல் ஆனியா என்ற பாடத்திலே முதலாவதாக அல் ஹாஃபிஸ் பின் ஹஜர் ரஹ்மஹுல்லா அவர்கள் ஹுதைஃபத்து ஹுதைஃபத்து பின் யமானுடைய ஹதீதை கொண்டு வந்திருக்கிறார்கள். قال ابن حجر عن حذيفة بن اليمان رضي الله عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تشربوا في آنية الذهب والفضة ولا تأكلوا في صحافها فإنها لهم في الدنيا ولكم في الآخرة متفق عليه. ஹுதைஃபத்து பின் யமான் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, லா தஷ்ரபு ஃபி ஆனியத்தி தஹபி வல் ஃபில்லா, தங்கம் வெள்ளியிலான பாத்திரங்களிலே நீங்கள் குடிக்க வேண்டாம். வலா தஅகுலு, நீங்கள் சாப்பிட வேண்டாம், ஃபி சிஹாஃபிஹிமா, அதனுடைய சகனிலே நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், சாப்பிட வேண்டாம். அப்போ இங்கே இந்த சிஹாஃப் என்ற சொல் வந்து சஹ்ஃபா என்ற சொல்லுக்குரிய பன்மை. அப்போ சஹ்ஃபாங்கிறது உணவு சாப்பிடுவதற்குரிய பாத்திரம், உணவு பாத்திரம். அப்போ நாங்கள் சொல்கிறோம் ஒரு சகன் என்று நாங்கள் அதற்கு என்ன செய்யலாம், மொழிபெயர்க்கலாம். வலா தஅகுலு ஃபி சிஹாஃபிஹா, அப்போ தங்கம் வழியினான ஆன அந்த பாத்திரத்திலும் நீங்கள் என்ன சாப்பிட வேண்டாம். ஃபஇன்னஹா லஹும் ஃபி துன்யா, இந்த தங்க பாத்திரங்கள் வந்து லஹும் ஐ லில் குஃபார், காபிர்களுக்குரியது இந்த உலகத்திலே, வலக்கும் ஃபில் ஆஹிரா, உங்களுக்கு மறுமையிலே.
இந்த லஹும் என்ற சொல் அவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது முன்னுக்கு குஃபார் என்ற சொல் வரவில்லை. ஆனால் நாங்கள் சியாக்குல் கலாம் அந்த பேச்சுடைய முன்பின்னை வைத்து இன்னஹா லஹும் ஃபி துன்யா என்கிறது ஐ லில் குஃபார் என்றும், வலக்கும் ஃபில் ஆஹிரா ஐ லக்குமுல் முஸ்லிமீன், உங்களுக்கு முஸ்லீம்களாக உங்களுக்கு மறுமையிலே என்று நாங்கள் அதுக்கு விளக்கம் கொடுக்கலாம். அப்போ இதிலே உள்ள அல்ஃபாதுல் கரீபா எடுத்து எடுத்துக்கொண்டால் நாங்கள் ரெண்டு சொல் காணப்படுகிறது. ஆனியா என்கிற சொல், அது ஜம்மு ஈனா பாத்திரம் என்ற அர்த்தம். சிஹாஃப் என்று சொன்னால் ஜம்மு சஹ்ஃபா, அது உணவு பாத்திரம் என்ற அர்த்தம். இந்த ஹதீஸ முத்தஃபக்குன் அலைஹி, இதிலே புகாரி முஸ்லிமிலே பதியப்பட்ட ஹதீஸ். ஆனால் இமாம் இப்னு ஹஜர் அவர்கள் கொண்டு வந்த அந்த லஃப்து புகாரி முஸ்லிமிலே எப்படி பதியப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்ப்போம். இங்கே அல் ஹாஃபில் இப்னு ஹஜர் ரஹ்மஹுல்லா அவர்கள் அந்த கொண்டு வந்த அந்த லஃப்து வந்து புகாரியிலே ஐயாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூணாவது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கிறது. ஆனால் முஸ்லிமிலே இதே லஃப்து இல்லை, மானா இருந்தாலும் இதே லஃப்து இல்லை. அப்போ அந்த முத்தஃபக்குன் அலைஹி என்று சொல்லும் பொழுது வல்லஃப்து லில் புகாரி என்று சொல்லியிருந்தால் சிறப்பாக இருக்கும். அந்த முஸ்லிமில் வார ரிவாயத் என்றால் வஹுவ லக்கும் ஃபில் ஆஹிரத்தி யௌமல் கியாமா, வஹுவ லக்கும் ஃபில் ஆஹிரத்தி யௌமல் கியாமா. அதுலேயும் இஃப்திலாஃப் ரூவா இருக்குது. சிலர்களில் வலக்கும் ஃபில் வஹுவ லக்கும் ஃபில் ஆஹிரா என்று சொல்லி யௌமுல் கியாமா என்கிறது சொல்லப்படலை. இன்னொரு ரிவாயத்தில் ஃபஇன்னஹா லஹும் ஃபித் துன்யா வலக்கும் ஃபில் ஆஹிரா என்று சொல்லி இல்லை முஸ்லீமில். அப்போ எனவே இங்கே கொண்டு வந்த லஃப்து வந்து புகாரியில் ஐயாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூணாவது ஹதீஸ். அந்த அறிவிப்பு வந்து புகாரியில் வந்து இப்னு அபி லைலா அவங்க வந்து ஹுதைஃபத்துல் இப்னு யமான் அவர்களோட இருந்த சம்பவமாக என்ன செய்யப்படுகிறது, அந்த ஹதீஸ் அறிவிப்பு ஒரு சந்தர்ப்பத்தில் அடுத்ததாக அறிவிக்கப்படுகிறது. அதாவது அப்துல் ரஹ்மான் இப்னு அபி லைலா. அந்த ஹதீஸ் வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாக புகாரியில் ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தாறில் கொஞ்சம் விரிவாக வருகிறது. அதில் அப்துல் ரஹ்மான் இப்னு அபி லைலா அவங்க சொல்கிறாங்க, அன்னஹும் கானு இந்த ஹுதைஃபா, எல்லோரும் ஹுதைஃபா அவங்க அவங்கள்ட்ட நெஞ்சாங்க இருந்தாங்க. ஃபஸ்தஸ்கா, தண்ணி தரும்பாறு கேட்டார்கள். ஃபசகாவு மசு மஜூசி, ஒரு நெருப்பு வணங்கி என்ன செஞ்சாங்க, அவருக்கு தண்ணியை புகட்டினார். அப்போ மஜூசி என்று சொன்னால் அவங்க அந்த இந்த சம்பவம் நடக்குது மதாயின்ல. மதாயினுங்கிறது அந்த யூ இந்த அந்த பாரசீகர்கள், நெருப்பு வணங்கிகள், மஜூசிகளுடைய ஆதிக்கத்தில் இருந்த பகுதி அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் வரும். அவர் அந்த பகுதிகளை வெற்றி கொண்டார்னு சொல்லி. அப்போ ஃபசாக்கா ஃபசக்காஹு மஜூசியுன், ஒரு நெருப்பு வணங்கி நெருப்பு அந்த தண்ணீரை புகட்டினார். ஃபலம்மா வலா அல் கத்ஹ ஃபி யதிஹி ரமாஹு பிஹி, பாத்திரத்தை அவர் கையிலே வைக்கும் பொழுது ஹுதைபா வீசி விட்டார். வகால லௌலா அன்னி நஹைத்துஹு கைர மர்ரத்தின் வலா மர்ரத்தின் கஅன்னஹு கஅன்னஹு யகூல் லம் அஃஅல் ஹாதா. அவங்க என்ன சொல்ல வாராங்கன்னு சொன்னால், அதாவது அந்த வெள்ளி பாத்திரத்தையோ தங்க பாத்திரத்தையோ கொடுத்த டைமுக்கு அதை வீசாம ஹுதைபா சொல்லலாம் தானே, இது ரசூலுல்லாஹ் அவங்க தடுத்திருக்காங்கன்னு சொல்லி. அதுக்குத்தான் அவர் அப்படி ஒரு கேள்வி வரும் என்றதுக்கு அவனுத்தான் ஏன் நீங்கள் வீசினீர்கள், வீசாமல் அந்த மஜூசிக்கிட்ட சொல்லலாம் இது எங்களை மார்க்கத்தில் குடிக்கிறது ஹராம் என்று. இப்போ அந்த அதுக்கு ஒரு விடையாத்த அவங்க சொல்றாங்க, லவ்லா அன்னி நஹைத்து கைர மர்ர வலா மர்ரத்தை, நான் பல தடவை இதுக்கு சொல்லியிருக்கிறேன், என்ன செய்ய வேணாம், இந்த வள்ளி த வள்ளி தங்கம் உள்ள பாத்திரத்தில் கொடுக்க வேணாம். எனவே அதை ஆள் கேட்காதனால தான் இந்த டைமுக்கு இந்த நேரத்தில் நான் வீசினேன் என்று சொல்லி அவங்க சொல்றாங்க. கண்ணஹு யகூல் லம் அஃஅல் ஹாதா, நான் எந்த இஷ்டப்படி செய்யலை, இது நான் குடிக்காம இருக்கிறேங்கிறது நான் எந்த ப எந்த இஷ்டப்படி தங்கத்திலான அல்லது வெள்ளிலான பாத்திரத்தை குடிக்காம இருக்கல. வலாக்கின் சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் லா தல்பசுல் ஹரீர வலா தீபாஜ வலா தஷ்ரபு ஃபி ஆனியத்தி ذهبி வல் ஃபில்லத்தி வலா தஅகுலு ஃபி சிஹாஃபிஹா ஃபஇன்னஹா லஹும் ஃபித் துன்யா வலனா ஃபில் ஆகிரா. லா தல்பசுல் ஹரீர், பட்டை மெல்லிய பட்டை அணியாதீர்கள், வல தீபாஜ் தடிப்பமான பட்டியை பட்டை அணியாதீர்கள். அப்போ பட்டில் ரெண்டு வகை இருக்குது, ஹரீர் மெல்லியது, சிலாக்கள் நினைக்கலாம் மெல்லியது தான் ஹராம், தடிப்பாம இருந்தால் ஹலால் என்று. லா தல்பசுல் ஹரீர், மிருதுவாக உள்ளதையும் நீங்கள் மெல்லி மெல்லியாக உள்ள மெரு மிருதுவாக உள்ள மெல்லிசாக உள்ள தங் பட்டை அணிய வேண்டாம். வல தீபாஜ் தடிப்பமான பட்டையும் அணிய வேண்டாம். வலா தஷ்ரபு ஃபி ஆனியத்து தஹபி வல் ஃபித்தா, தங்கம் வெள்ளியிலான பாத்திரத்தை குடிக்க வேண்டாம். வலா தஅகுலு ஃபி சிஹாபியா, அதிலே சாப்பிடவும் வேண்டாம். ஃபஇன்னஹா லஹும் ஃபி துன்யா வலனா ஃபில் ஆஹிரா, காபிர்களுக்கு இந்த இந்த உலகத்தில் இருக்கிறது, மறுமையிலே எங்களுக்குரியது. அப்போ இந்த உலகத்தில் வலனா ஃபில் ஆஹிரான்னு வந்து புகாரியில் வலனா ஃபில் ஆஹிரா. அப்போ இந்த ஹரீருங்கிறது சுந்துஸ், இது தீபாஜ் வந்து இஸ்தப்ரக், அதுக்கு வேறு பேர். இதெல்லாம் கலிமாத் ஃபாரிசியா அப்படின்னு சொல்கிறாங்க. குர்ஆன்லேயும் வந்திருக்குது அசுந்துஸ் என்று சொல்லி. அடுத்தது அடுத்தது இஸ்தப்ரக். அப்போ சுந்துஸ் என்று சொன்னால் மெல்லிய பட்டு, இஸ்தப்ரக் என்று சொன்னால் தடிப்பமான பட்டு. தய்யிப். அப்போ இது புகாரியில் வார ரிவாயத்துகள். அடுத்தது முஸ்லீமில் வார ரிவாயத்து வந்து இதில் முத்தஃபக்குன் அலைஹி, யார் அப்துல் ரஹ்மான் இப்னு அபி லைலா அறிவிக்கிற ஹதீஸ் முத்தஃபக்குன் அலைஹி. ஆனால் இன்னொரு ரிவாயத்தில் வருகிறது, முஸ்லீமில் வருகிறது, கொஞ்சம் தஃசீலாக வருகிறது. இப்போ இந்த ரிவாயத்துகளெல்லாம் தங்கமா வெள்ளியாண்டு சொல்லப்படலை. ஆனால் இன்னொரு ரிவாயத்தில் புகாரியில் வரக்குள்ள, ஆனால் அது அப்துல்லா இப்னு உகைம் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ஹுதைஃபாவோடு இருந்தோம், பில் மதாயின், மதாயின்ல இருந்தோம். மதாயின் என்பது தற்போதைக்கு ஈராக்கில் உள்ள ஈராக்கில் உள்ள ஒரு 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 நகரம். அப்போ அங்கே இருந்தோம். அது முன்பு காலங்களில் ஃபுருசுகளுடைய ஆதிக்கத்தில், பாரசீகளுடைய ஆதிக்கத்தில் இருந்த இடம். ஃபஸ்தஸ்கா ஹுதைஃபத்து, ஹுதைஃபத்து என்ன செஞ்சார், தண்ணியை கேட்டார். ஃபஜா அஹு தஹ்கான் பிஷராபின் ஃபி இனாயின் மின் ஃபித்தா. திஹ்கான் என்று சொன்னால் அந்த கபீருல் கரியா, ஒரு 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 கிராமத்தில் இருக்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு ஆள் அவங்களுக்கு. இப்போ நாங்கள் பாவிக்கிற உம்தா மாதிரி அந்த ஊர் தலைவர். அவர் என்ன செய்கிறார் வந்து பி ஷராபின் ஃபி இனாஇன் மின் ஃபித்தா, வெள்ளியான பாத்திரத்தில் என்ன செஞ்ச என்ன செய்தார் அவர் கொண்டு வந்தார். ஃபரமாஹு பிஹி என்று அதில் வருகிறது. அப்போ அதில் வருகிறது வஹுவ லக்கும் ஃபில் ஆஹிரத்தி யௌமல் கியாமாங்கிறது இந்த அப்துல்லா இப்னு உகைம் அன் ஹுதைஃபா. இப்போ முந்தியது அப்துல் ரஹ்மான் இப்னு அபி லைலா அன் ஹுதைஃபா. இப்போ அவங்களூடாக வர அந்த ரிவாயத்தில் வருகிறது. தய்யிப். அப்போ இந்த ஹதீஸில் உள்ள சட்டம் என்ன என்று சொன்னால், இப்போ இதில் என்ன த வெள்ளி தங்கமான வெள்ளி தங்கத்திலேயோ அல்லது வெள்ளி தங்கத்திலான பாத்திரங்களை பாவிக்க முடியாது. அப்போ இதில் வரக்கூடிய சஹாபி எடுத்துக்கொண்டால் ஹுதைஃபத்து புனுல் யமான் தான் இந்த இந்த ராவி சஹாபி. இந்த சஹாபியை பற்றி பற்றி நாங்கள் போன முறை ஹதீஸ்களில் வரலை. அப்போ முதல் முதலாக வரனால அவனுடைய வாழ்க்கை சுருக்கத்தை நாங்கள் பார்ப்போம். அவருடைய குன்யா வந்து அபு அப்துல்லா ஹுதைஃபத்து புனுல் யமான். யமானுங்கிறது அவருடைய தந்தையுடைய ஒரு பட்ட பேர். ஹுதைஃபாவுடைய தந்தையுடைய பேர் வந்து ஹுசைல், ஹுசைலுங்கிறதா பேர். யமானுங்கிறது ஒரு பட்ட என்ன ஒரு ஒரு அவருக்கு ஒரு பட்ட பேர். அவருக்கு ஏன் யமான் என்று வச்சோம்னு சொன்னோடனே அவர் என்ன செய்தார்ன்றோடனே, ஒரு ஆளை கொண்டுட்டாரு, கொண்டு விட்டு வாப்பா ஹுதைஃபத் இப்னு யமான் வாப்பா யமான், அதாவது ஹுசைன் ஒரு ஆளை கொண்டுட்டு நெஞ்சிட்டாருன்னு மதீனாவுக்கு தப்பி ஓடினார். தப்பி ஓடி அங்கே போய் அன்சார்களில் ஒரு பனு அப்துல் அஷ்கல்ங்கிற ஒரு கோத்திரத்தோடு அவரை நெஞ்சு கொண்டார், பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்து கொண்டார். இப்போ அதனால அவங்களோட கூட்டம் வந்து யமான் என்று சொன்னார். ஏனென்றால் அன்சாருங்கள் வந்து யமனில் உள்ளாக்கள் தானே, யமன்ல இருந்து போய் தான் அங்கே இருக்கிறார்கள். இப்போ அதனால அல் அல் யமான், யமன்காரால் யமன்காராக்களோட பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்தவர் என்று சொன்னாங்க. அதே போல் ஹிக்மத் யமானியா என்று சொல்றது இப்போ ஹிக்மா ஹதீஸில் வந்து இருக்கல, ஹிக்மா யமானியா என்று இப்போ சிலாக்கள் விளங்குறாங்க. யமன் நாட்டுக்காராக்கள் எல்லாம் அது ஹிக்மத்தான ஆக்கள் பேசுகிறாக்கள் என்று இல்லை. இது ஹிக்மா யமானியா என்று சொன்னது அன்சார்களுக்கு. ஏன்னா அவங்க அந்த எங்கே வந்தாக்கள், அவங்க யமன்ல இருந்து மதீனாவுடைய குடியேறினாக்கள். அப்போ அவங்க ஹிக்மத்தான ஆக்கள், அவங்க ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன செஞ்சவங்க, பாதுகாப்பு கொடுத்து அவங்கள கொண்டு வந்து ஒரு நாள் ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை செஞ்சு, அப்போ ஒரு சாதாரண ஒரு ஒரு ஆட்களால் என்ன செய்ய முடியாது, இதை செய்ய முடியாது. அப்போ எனவேதான் அல் ஹிக்மா யமானியான்னு சொல்றது. ஆனால் யமன்காராக்கள் எங்களுக்கு தான் வந்தேன்னு சொல்லி அவங்க எல்லாருக்கும் எங்களுக்கு தான் சொல்கிறாங்க. ஆனால் அது ஹிக்மா யமானிங்கிறது அன்சார்களுக்கு தான் அது குறிக்கும். அப்போ ஹுதைஃபாவும் அவங்க ரெண்டு அவருடைய தந்தையும் ஒரே ரெண்டு பேரும் ஒன்றாகத்தான் இஸ்லாத்துக்கு வந்து அப்புறம் என்ன செய்கிறாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட என்ன செய்கிறாங்க, ஹிஜ்ரத்து வாராங்க. அவங்க ரெண்டு பேரும் உஹத் யுத்தத்தில் கலந்து கொள்கிறாங்க, வாப்பாவும் மகனும். ஆனால் அந்த உஹத் யுத்தத்தில் முஸ்லீம்களால் தவறாக கொல்லப்படுறார். இப்போ அதை சொல்லுவாங்க நீரானு சதீகான்னு சொல்லி. அவங்க ஒரு காவி அந்த யுத்தம் நடந்து போகக்குள்ள அவங்க அடையாளம் காணல, அவங்க முஸ்லீம்கள் போய் அவரை கொண்டுட்டாங்க. அப்போ அவர் அந்த அந்த ரசூலுல்லாஹ்ட்ட அதுக்கு பதிலாக அவங்க தியத்தோ அல்லது ஒரு நஷ்ட எதுவுமே அவங்க என்ன செய்ய எடுக்கல, அதை அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ன கொடுத்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொள்ளணும் என்று தான் மதி மக்கா விட்டு வெளியானாங்க. மக்கா விட்டு வெளியான உடனே காபிர்கள் என்ன செஞ்சாங்க, அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் உடன்படிக்கை எடுத்தாங்க. நீங்கள் மக்கா மதினாவுக்கு போகிறது சரிதான், ஆனால் நீங்கள் எங்களுக்கு எதிராக என்ன செய்யக்கூடாது, யுத்தம் செய்யக்கூடாது என்று சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் சத்தியம் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னாங்க, வாப்பா மகன் சொன்னாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, நாங்கள் இப்படி அவங்க வற்புறுத்தலும் பேரில் சத்தியம் கேட்டு சத்தியம் கொடுத்துட்டோம், என்ன செய்யணும். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நஃபீலஹும் பிஅஹ்திஹிம், நாங்கள் செஞ்ச ஒப்பந்தத்தை நிறைவேற்றுங்க. வனஸ்தஈனுல்லாஹ அலைஹிம், நாங்கள் அல்லாஹ் தாலாவோட அவங்களுக்கு எதிராக வேறு ஆட்களை வச்சு நாங்கள் உதவியை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொள்ளலை. பிறகு வந்த உஹது யுத்தம், அதுக்கு பிறகு வந்த யுத்தங்களில் இணைஞ்சாங்க, கலந்து கொண்டாங்க.
இந்த சம்பவம் வந்து இந்த இவங்க ரெண்டு பேரும் குஃபார்கள், குறைஷ் காபிர்கள் அவங்களோட உடன்படிக்கை விஷயமா உள்ளது முஸ்லீமில் பதியப்பட்டிருக்கிறது. அதே போல் ஹுதைஃபாவுடைய தாயாரும் இஸ்லாமாயி ஹிஜ்ரத்து செஞ்சாங்க, ஹிஜ்ரத்து செய்தாங்க. இப்போ இவங்களுக்கு ஹுதைஃபத்து இப்னு யமானுக்கு சாஹிபு சொர் ரசூலில்லா, ரசூலுல்லாவுடைய இரகசியத்துக்குரியவர் என்று அழைக்கப்படுறார். அதுக்கு காரணம் சொல்றாங்க, ரசூலுல்லா அவங்க முனாஃபிக்கிங்களுடைய லிஸ்ட்டை அவங்களுக்கு சொன்னாங்க, யார் யார் முனாஃபிக்கிங்கள் என்று சொல்லி சொன்னாங்க என்று. அதுக்கு அவனுக்கு தான் ரசூலுல்லாவுடைய இரகசியத்துக்குரியவர் என்று சொல்லி. உமர் அலி அல்லாஹு தஆலா அவங்களும் கேட்பாங்களா, நான் நியமிச்சிருக்கிற அந்த கவர்னர்களில் அந்த உங்களோட லிஸ்டில் இருக்கிற ஆக்கள் இருக்காங்களான்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அவங்க சொன்னாங்களாம், ஒரு ஆள் இருக்காருன்னு சொல்லி. அப்போ யாருன்னு கேட்டு உமர் அலி யாருன்னு கேட்டால் அதுக்கு நான் சொல்ல மாட்டேன் என்றோன்னு அப்புறம் ஏதோ ஒரு அவங்களோட அந்த அடையாளங்களை வச்சு அவருடைய பேச்சில் ஏதோ அவரை பற்றிய வர்ணனை சொன்ன போனால் அவரை நீக்கிட்டாருன்னு சொல்லி என்ன அந்த நீக்கிட்டாருன்னு அந்த ஹதீஸில் சொல்லப்படுது. ஆனால் இதுகெல்லாம் ஊர்ஜிதமான ஒரு ஒரு சம்பவங்களாக இல்லை. ரசூலுல்லாஹ் முனாஃபிக்கிங்களுடைய பேரை சொன்னாங்க என்றது, அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு நான் பச்ச கவர்னர்கள் இருக்காங்களா என்று கேட்டதெல்லாம் என்ன ஊர்ஜிதமான ஜுஹுரியுடைய முர்சலான ரிவாயத்துகளில், உருவாவுடைய முர்சலான ரிவாயத்துகள் அப்படித்தான் வருது. அடுத்து ரசூலுல்லாஹ் அவங்க லைலத்துல் அஹ்ஸாப், அந்த மக்காவுடைய காபிர்கள் எல்லாம் மதீனாவை வந்து தாக்குறதுக்கு வந்த பொழுது அப்போ இந்த இவங்களுடைய செய்திகளை அறிஞ்சு கொள்ளணும். இந்த வந்திருக்கிற கூட்டங்கள் எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் சாப்பிட்றாங்க, எத்தனை சமைக்கிறாங்க என்று போன்ற விஷயங்களை அவங்களோட திட்டம் என்னங்கிறத அறிஞ்சு கொள்றதுக்கு ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா தான் நீங்க அவங்களோட சட் அனுப்பினாங்க. அனுப்பி போய் பார்த்துட்டு என்ன இப்போ அறுக்கிற என்ன ஒட்டகங்கள் அதுகளை பொறுத்து ஆடு மாடுகளை ஆடுகளை பொறுத்து எத்தனை பேர்னு கணிச்சு வந்து சொன்னாங்க. அந்த சம்பவம் வந்து என்ன முஸ்லீமில் பதியப்பட்டிருக்கிறது. அது பிறகு என்ன செஞ்சிக்கிறாங்க, அது பிறகு நகாவந்து நகா நகாவந்து யுத்தத்திலையும் என்ன செய்கிறாங்க, ஹுதைபா வந்து கலந்து கொள்கிறாங்க. நகாவந்தங்கிறது இப்போ ஈரானில் அடங்குது. அந்த யுத்தத்தில் கலந்து கொண்டோன்னே அப்போ அந்த படைக்கு ப பொறுப்பாக இருந்தவர் நுஅமான் இப்னு முகர்ரின், அவர் கொல்லப்பட்டோன்னு கொடியை அவர் நெஞ்ச தூக்கி கொண்டு அந்த அதை வெற்றி கொள்கிறாங்க. அடுத்ததாக ஹமதான் என்ற அடுத்து ரையு, தீனவர் போன்ற இடங்களை இணைஞ்சாங்க. இவங்க ஹுதைஃபா அவங்க தான் இணைஞ்சாங்க, வெற்றி கொண்டாங்க. அதே போன்று ஜசீராவை வெற்றி கொண்டதும் அல் ஜசீரான்னு சொல்கிறோம். ஜசீரான்னு சொன்னால் அந்த தஜ்ஜில் திஜ்லாவுக்கும் ஃபுராத்துக்கும் இடையில உள்ள ஒரு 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 இடம். அப்போ அதுக்காக வேண்டி அது ஜசீரான்னு பேருக்கு பேர் வைக்கப்பட்டது. காரணம் என்ன, திஜ்லாவுக்கும் ஃபுராத்துக்கும் இடையில இருக்கிறதுக்காக வேண்டி அதையும் வெற்றி கொண்டிருக்காங்க. அதே போல் அது பிறகு அவங்க நசீபீன் என்ற இடத்துல வந்து என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து தங்குறாங்க. நசீபீனுங்கிறதும் ஷாமுக்கும் ஈராக்குக்கு இடையில் உள்ள இடம் உண்டு. அது பிறகு மதாயினுக்கு என்ன செய்கிறாங்க, உமர் அலி அல்லாஹ் தஆலா அவங்க அவரை பொறுப்பாக்குறாங்க. மதாயின் மதாயின் நான் முந்தி சொன்ன பிரகாரம் பக்தாத்துக்கு கிட்ட உள்ள உள்ள ஒரு பகுதி, பாரசீகர்களுடைய பகுதி. அப்போ இந்த நேரத்தில் தான் இந்த ஹதீஸை அவங்க சொல்கிறாங்க. மதாயினில் வச்சு தான், அது புருஷர்களுடைய ஆதிக்கத்தில், பாரசீகர்களுடைய ஆதி ஆதிக்கத்தில் இருந்த இடம். அப்ப அந்த இடத்த வச்சு தான் இந்த ஹதீஸை அவங்க சொல்கிறாங்க. இப்போ அந்த இடத்த நெருப்பு வணங்கி என்ன செய்கிறாரு, இவருக்கு தண்ணியை வெள்ளி வெள்ளியிலான பாத்திரத்தில் கொண்டு வர்றாரு. கொண்டு வந்த உடனே அவங்க அதை தூக்கி வீசுறாங்க. எத்தனை தரம் சொல்கிறா கொண்டு வரப்படுறாங்க என்று சொல்லி. அப்போ நாங்கள் அந்த முக்கியம் என்னென்னா, இந்த சஹாபாக்கள் இப்போ மதீனாவோட எல்லா சஹாபாக்களும் இருக்கு இல்லை தானே. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, எல்லா இடத்தையும் பறந்து போகிறாங்க, ஜிஹாதில் அது இதுன்னு சொல்லி பிரிஞ்சு போகிறாங்க. மதீனாவிலேருந்து மக்காவிலேருந்து அங்கே கூ கூஃபா ஈராக்குக்கு போகிறாங்க, ஷாமுக்கு போகிறாங்க, மிஸ்ருக்கு போகிறாங்க. இப்படி இதுகளை நாங்கள் கட்டாயம் இணைஞ்சிக்கணும். அந்த ஹதீஸை படிக்கிறவர்கள் தெரிஞ்சிக்கணும். அந்த இப்போ மத்ரஸத்துல் ஹதீஸ் ஃபி மதீனா, மத்ரஸத்துல் ஹதீஸ் ஃபி في مكة، مدرسة الحديث في في الشام، مدرسة الحديث في العراق، مدرسة الحديث في مصر. இப்படியாக அப்போ அப்போ சஹாபாக்கள் எங்கே போனாங்க, அப்போ அவங்ககிட்ட இருந்து அந்தந்த நாடுகள்ல இருந்து யார் யார் அந்த ஹதீஸை கேட்டாங்க என்கிறது நாங்கள் அதை கட்டாயமே நெஞ்சிக்கணும். அதை தெரிஞ்சாதான் சில இடம் நேரங்களில் ஹதீஸை வழங்குவதற்கும் அதே டைமில் சில ஹதீதுகள் இல்லாவுக்கும் சில நேரங்களில் தேவைப்படும். அடுத்ததாக உமர் அலி அல்லாஹ் தஆலா அவங்க ஹுதைஃபா அவங்கள மிகவும் மதிக்கக்கூடியவராக இருந்தாங்க. எந்த அளவுக்கு கண்டா ஒரு முறை உமர் அலி அல்லாஹ் அவங்க சொல்றாங்க தங்களுடைய நண்பர்களுக்கு, நீங்க ஒவ்வொரு ஆக்களுக்கும் விரும்பின ஆசையை சொல்லுங்கன்னு சொல்லி. அதுல ஒருவர் சொன்னார், இந்த வீடு நிறைய திருகமெல்லாம் இருந்தா நான் அல்லாஹ்வோட பாதையில செலவழிப்பேன். இன்னொருவர் சொன்னார், வீடு நிறைய தங்கம் இருந்தா நான் என்ன செய்வேன், ஆஹ் அல்லாஹ்வோட பாதையில செலவழிப்பேன். இன்னும் கொஞ்சம் பேர் மாணிக்க கற்கள் எல்லாம் இந்த இந்த வீட்டுல நிறைஞ்சிருந்து அதை நான் அல்லாஹ்வோட பாதையில செலவழிப்பேன். அதுக்கு உமர் அலி அல்லாஹ் சொன்னாங்க, எனக்கு இந்த வீடு நிறைய அபூ உபைதத்து பின் ஜர்ராஹ், முஆது பின் ஜபல், ஹுதைபத்து பின் யம யமான் போன்றவர்கள் இந்த வீட்டில் நிறைஞ்சிருந்து நான் அவர்களை அல்லாஹ்வுடைய தாகத்துக்கு பயன்படுத்துவேன் என்று சொன்னார்.
அத்தமன்னா அன் யகூன மில்உ ஹாதல் பைத் ரிஜாலன் மிஸ்ல அபி உபைத் பின் ஜர்ராஹ் வ முஆத் பின் ஜபல் வ ஹுதைஃபத் பின் யமான் ஃபஅஸ்தஅமிலுஹும் ஃபஅஸ்தஅமிலுஹும் ஃபீ தாஅத்தில்லாஹி தஆலா. அல்லாஹ்வுடைய அந்த பாதையில் நான் அவங்களையும் செய்வேன் பாதி. அப்போ அந்த அளவுக்கு என்ன ஒரு ஒரு காதா, அதாவது லீடர்ஷிப், அதாவது ஒரு ஒரு தலைமைத்துவம் உள்ளவர்களாக இருந்தார். இப்படியாக அவங்களுடைய வரலாறு இருக்கிறது. அதில் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த ஜமல் யுத்தத்தில் கலந்து கொள்ளலை அவங்க. ஏனென்றால் அது முப்பத்தி ஹிஜ்ரி முப்பத்தாறில் தான் அந்த சம்பவம், அந்த வக்காத்துல் ஜமல், அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் நடந்த அந்த யுத்தம், ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கலந்து கொள்கிறாங்க. அப்போ அந்த யுத்தத்தில் வந்து ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவங்க கலந்து கொள்கிறாங்க. அடுத்ததாக ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்துக்கிட்டு ஃபித்னா ஃபித்னாக்களை பற்றிய ஹதீதுகள் அவங்க இணைஞ்சிக்கிறாங்க, ரிவாயத்தை செய்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அவங்க ஒரு நாள் இந்த இடத்துல நின்று மிம்பரில் நின்று மறுமை நாளைக்கு வரைக்குரிய சம்பவங்களை சொன்னாங்க. அதில் பா பாடமாக்குனாக்கள் பாடமாக்குனாங்க, மறந்தாக்கள் மறந்தாங்க. எனக்கு ஒவ்வொரு சம்பவம் நடக்கக்குள்ள இன்னைக்கு காண ஒரு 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 ஆள் காணாமல் போய் திருப்பி அவரை அவரை பார்க்கக்குள்ள ஞாபகப்படுத்துகிற மாதிரி அந்த சம்பவங்கள் ஞாபகம் வரும் என்று சொன்னாங்க. அதே போன்று எல்லாருமே ஹைரை பற்றி கேட்பாங்க, இவங்க ஷர்ரை பற்றி கேட்பாங்க, கெடுதியை பற்றி. இரண்டாவது ஷர்ரு ஏற்பட்டால் இப்படி நடந்து கொள்வோம் என்று சொல்லி. அப்போ இது வந்து முஸ்லீமில் பதியப்பட்டிருக்கிறது. முஸ்லீமில் பதியப்பட்ட நான் இன்னில ஆலமுன் நாசி பி குல்லி ஃபித்னத்தின் காயினத்தின் ஃபீமா பைனி ஒபைன சா, மறுமை நாள் வரைக்கும் ஏற்படக்கூடிய ஃபித்னாக்கள் எல்லாம் எனக்கு தெரியும். லேச தஃசீலன் இன்னமா இஜ்மாலன், பொதுவாக எந்தெந்த ஃபித்னாக்கள் வருங்கிறது இஜ்மாலாக அவங்களுக்கு தெரியும் என்று அவங்க சொல்கிறாங்க. இப்போ அவங்கள ரிவாய் செஞ்ச ஹதீஸ் தான் மன் மாத்த வலைச ஃபீ உனுகிஹி பைஆ மாத்த மீத்தத்தன் ஜாஹிலியா அந்த ஹதீஸ். யார் ஒருவர் பையத் இல்லாமல் மௌத்தாகிறாரோ அவர் என்ன செய்வார், அவர் ஜாஹிலியத்துடைய மரணத்தாக மரணிப்பார். புகாரி முஸ்லீமில் வந்த ஹதீஸ். இதை வச்சு தான் ஜமாத்துல் முஸ்லிமின் முழு பேரையும் காபிலாக்கி கொண்டு என்ன இருக்கிறாங்க. அதுக்குரிய விளக்கங்கள் அதில் என்ன காபிர் இல்லை என்கிறது தான் அதனுடைய சரியான விளக்கம். இதை பற்றி நிறைய ஆர்கியூமெண்ட்டுகள், விவாதங்கள், விளக்கங்கள் எல்லாம் என்ன நடந்திருக்குது. அதை இந்த ஆனால் ஜமாத்துல் முஸ்லீம்கள் இதை ஹதீத்தை வச்சு தான் அவங்களோட இதை உருட்டி கொண்டு இருக்கிறாங்க. அல்முஹிம். அதுக்கப்புறம் ஹுதைஃபத்து யமான் வந்து என்ன செய்கிறாங்க, மதாயின்ல வந்து மௌத்தாகிறாங்க. ஹிஜ்ரி முப்பத்தாறில் ஹிஜ்ரி முப்பத்தாறில் என்ன செய்கிறாங்க, மௌத்தாகிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா கொல்லப்பட்டு நாற்பது நாள் இது.
அப்போ நாற்பது நாள் மௌத்தானு சொன்னால் அவங்க அப்போ ஜமல் யுத்தத்தில் அவங்க என்ன செய்யலை, அதை கலந்து அது பிறகு தான் என்ன செய்யுது அந்த ஜமல் யுத்தம் எல்லாம் வருது. அப்போ மதாயினில் தான் என்ன செய்யப்பட்டிருக்காங்க, அடக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுதான் உங்களுடைய சுருக்கமான வரலாறு. அப்போ இந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் படுற சட்டம் என்ன என்றால், மா யுஸ்தஃபாது மினல் ஹதீஸ் ஃபீஹி தஹ்ரீம் இஸ்திஅமால் அவானி தஹபி வல் ஃபித்தா. என்ன தங்கம் வெள்ளியிலான பாத்திரங்களை பாவிப்பது என்ன என்ன ஹராம். இதில் இப்னு குதாமா முகுனின்னு சொல்கிறாங்க, லா ஆலமு ஃபீஹிம் ஹிலாஃபன். இதில் எனக்கு என்ன உலமாக்கள் மத்தியில் ஹிலாஃப் இருப்பதாக எனக்கு தெரியாது என்று சொல்கிறாங்க. அப்படின்னா கண்ணஹு யகூல் ஃபீஹி இஜ்மா. ஆனால் ஷாஃபி இமாமுக்கு ரெண்டு கவுல் இருக்குது. ஒரு கவுல் கராஹத்து தன்சீஹ் என்ற ஒரு கவுல் இருக்குது, இன்னொன்று ஜதீத், அது கதீம், இன்னொரு ஜதீதில் சொல்கிறாங்க மக்ரூ தஹரீம். இப்போ இமாம் ஷாஃபி இமாமுக்கு ரெண்டு சொல் இருக்குது இந்த மசாலாவில். அதாவது தங்கம் வெள்ளியான பாத்திரங்களை பாவிக்கிறது கதீமில் சொல்கிறாங்க கராஹத்து தன்சீ, என்ன அது வந்து தன்ஜி கராஹத்து தன்சீ என்று சொன்னால் யுசாபு தாரிகுஹு வலா யுஆகபு ஃபாயிலுஹு, செய்தால் குற்றம் இல்லை, அதை விட்டவருக்கு நன்மை இருக்குது. அதுக்கான காரணம் சொல்கிறாங்க, அது தடுக்கப்பட்டது என்ன வீண் விரயமும் பெருமையும், அடுத்து அஜமிகளை கொண்டு ஒப்பாகிறதும் இருக்குது. மூணு விஷயம். ஒன்று இஸ்ராஃப், அதில் என்ன செய்யுது, ஏதோ ஒரு பாத்திரத்தில் எடுத்து குடிக்கலாம் தானே செஞ்சது, அது தங்கத்தால் ஒல்லியாக செஞ்சோன்னு அங்கே செய்யுது, இஸ்ராஃப் ஏற்படுகிறது. அடுத்தது ஹுயலா, பெருமை இருக்குது. ஒத்தஷபு பில் ஆஜிம், ஆஜிம்னா மஜூஸ் என்றால் அவங்க தான் தங்கம் வாளியால் தங்கம் வள்ளியால் செஞ்ச பாத்திரத்தில் குடிக்கிறாங்க. இப்போ அந்த உதய்பது எமானுக்கிட்ட அந்த பாத்திரத்தை கொடுத்தவர் யார்? கொடுத்தவர் வந்து ஒரு மஜூசி தானே, அந்த அந்த கரியாவுடைய அந்த அந்த கிராமத்துடைய ஒரு தலைவர், அவர் மஜூசி. அப்போ இது அப்போ அவங்களுக்கு ஒப்பாகிறதும் இருக்குது. வஹாதா லா யூஜிபு தஹ்ரீம், இதை நாங்கள் ஹராம்னு சொல்லிடலாது. இதுக்கு தான் அவர் அவங்க செய்கிறாங்க என்றால் இந்த ஹதீஸ்லேருந்து ஒரு இல்லத்தை எடுக்கிறாங்க. அப்போ இல்லத்தை எடுக்கிறாங்க, என்ன இல்லத்து? மூணு இல்லத்தை எடுக்கிறாங்க, இஸ்ராஃப் என்றும் ஹுயலா என்றும் தஷப்பு பில. எனவே இது தஹ்ரீம் இல்லை. ஆனால் ஜதீதில் சொல்கிறாங்க இல்லை அது கராஹத்து தஹ்ரீம் என்று சொல்கிறாங்க. அதில் அபு ஷாக்கு ஷிராசி, மற்ற ஈராக்கில் உள்ளவர்கள், காதி ஹுசைன், முத்தவல்லி, பகவி போன்றார்கள் இப்படி ஒரு கவுல் கதீம் ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. இல்லை குராசானிகள் அப்படி ஒரு சொல்லொன்றே கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க அது ஷாபி மஞ்சு சொல்றது அந்த குடிக்கிறதுங்கிறது ஹராம் இல்லை, அதில் குடிக்கிறது ஹராம் என்று சொல்லி அப்படி ஒரு விளக்கத்தை அவங்கள்ட்ட ஒரு சர்ச்சை ஒன்று இருக்குது.
அது எப்படி இருந்தாலும் ஷாஃபி இமாமுக்கு இதில் ரெண்டு கவுல் இருக்குது. கவுல் கதீமுங்கிறது என்ன, கராஹத்து தன்சி, இன்னொன்று கராஹத்து தஹ்ரீம். அடுத்த ஷாஃபி மதபுக்காரர்கள் சொல்கிறாங்க, தாவூது லாஹிரி வந்து குடிக்கிறது தான் ஹராம், சாப்பிட்றது ஹராம் இல்லை. அடுத்தது தஹாராவுக்கு ஒது செய்கிறதுக்கு பாவிக்கிறது எல்லாம் ஹராம் இல்லை, குடிக்கிற மட்டும்தான் ஹராம்னு சொன்னதா தாவூது லாஹிரி சொன்னதாக ஷாஃபி மதபை சேர்ந்த சில இமாம்கள் சொல்கிறாங்க. ஆனால் இப்னு ஹஸ்முடைய அந்த அல் முஹல்லா என்ற கிதாபில் அதை காணக்கூடியதாக இல்லை. அப்போ சுருக்கமாக சொல்ல போனால் இதில் மூன்று கருத்துக்கள் காணப்படுகிறது. திசா திசைன் திசா ஃபில் மியா, தொண்ணூத்தொன்பது வீதம், தொண்ணூத்தொன்பது பிறகு பத்தில் ஒன்பது வீதமான ஆட்கள் எல்லாரும் சொல்கிறாங்க ஹராம். அதில் நாலு இமாம்கள் அபு ஹனீஃபா, ஓ மாலிக், ஓ ஷாஃபி, ஓ அஹ்மத் எல்லாரும் சொல்கிறாங்க என்ன தங்கத்தால் அல்லது வெள்ளியாசம் ஹராம். ஆனால் ஷாஃபி இமாமுக்கு ஒரு கவுல் கதீம் ஒன்று காணப்படுகிறது, என்ன அது கராஹத்து த தன்சி என்று சொல்லி. அதே போல் லாஹிரியா காலாக்கள் என்ன தாவூது லாஹிரி, இமாமுல் லாஹிரி, லாஹிரியா மதுஹபின் தந்தையான தாவூது லாஹிரி சொல்கிறாரு என்ன குடிக்கிறதான் ஹராம், சாப்பிட்றது. அப்போ அவருக்கு அந்த வலா தஅகுலு ஃபி சிஹாஃபிஹிமா என்கிற அந்த ஹதீஸ் அவருக்கு என்ன கிடைக்கல போல அல்லது தெரியாது போல. அல்லாஹு அலம். ஹாதா வபில்லாஹி தௌஃபீக்.